அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவினுடைய யுத்தம் தொடங்கி ஐநூறு நாட்களை எட்டுகிறது. ஐநூறு நாட்களாக தாக்கு பிடித்தது மட்டுமல்ல, போராளிகள் தங்களை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் சிறந்த படை வீரர்கள் இருக்கிறார்கள் என்பதை ஒருபுறம் பாராட்டி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய பத்திரிகைகள். ஆனால் நேற்று லெபனானில் ஷாஹின் என்ற லெபனானில் வைத்து ஹமாஸோடைய தலைவர் என்று கருதப்படக்கூடிய ஷாஹின் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார் இஸ்ரேலிய இஸ்ரேலினுடைய தாக்குதலில். அதை ஹிஸ்புல்லா அதற்கு நாங்கள் பழிவாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறது. இரண்டு வகையில் ஹிஸ்புல்லா இனி போர்க்களத்தில் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்று, இன்றைக்கு இஸ்ரேலிய இராணுவம் எல்லா இடங்களிலும் இருந்து பின்வாங்க வேண்டும். இது ஏற்கனவே கொடுத்த காலக்கெடுவெல்லாம் கடந்து இரண்டு மாதங்களுக்கு மேலே ஆகிவிட்டது. ரெண்டு மாதம் அறுபது நாள் கொடுத்தாங்க ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் பின்வாங்குவதற்கு. இப்பொழுது அது ஐந்து மாதங்களாக அங்கே அமர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இஸ் லெபனானுடைய இராணுவம் அவர்களை வெளியேற்றும் என எதிர்பார்த்தார்கள். லெபனானுடைய இராணுவம் நேற்று வரைக்கும் அறிவிப்புகளை மட்டுமே விட்டு கொண்டிருப்பதால் ஹமா ஹிஸ்புல்லா போராளிகள் நாங்கள் இஸ்ரேலை தாக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் ஹிந்து ரஜப் குரூப்பு ஐசிசியில் எங்கள் பெல்ஜியம் வர இருக்கிற இஸ்ரேலிய வெளிவிவகாரத்துறை அமைச்சருக்கு எதிராக ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள், அவரை கைது செய்ய வேண்டும் என்று. அதனால் இஸ்ரேல் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் நான் இப்பொழுது அங்கே வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த பயம் நத்தியானுக்கும் இருக்குது, வெளிவிவகாரத்துறை அமைச்சருக்கும் இருக்குது, கேன்ஸுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. என்னன்னா இந்த இந்து ரஜப் குரூப்பு அவ்வளோ அழகாக வேலை செய்யுது. இப்போ சிலோன்லையும் சிலோனுடைய பொருளாதாரத்தை யூதர்களால் பாதிக்கும் என்ற அளவுக்கு செய்திகள் இருக்கிறது. அவர்கள் பின்வாங்கி ஓடுகிறார்கள். எங்கே? திரும்பவும் இஸ்ரேலுக்கு, இல்லைன்னா அங்கே கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி உலகமெங்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். நத்தியானுகு அமெரிக்கா போகும்போது கனடாக்கு மேலே கூட பறக்கிறதுக்கு பயந்தான். அதே மாதிரி அமெரிக்காவினுடைய சில மாநிலங்கள் வழியாக பறக்க பறக்கவும் பயந்து அவர் அப்படி வாஷிங்டனுக்கு ஒரு விதமாக ஒரு லாங் ரூட்டில் போய் சேர்ந்தார். ஆக இப்படி உலகத்திலே துரத்தப்படக்கூடிய யுத்த குற்றவாளிகளாக இஸ்ரேலிய தளபதிகளும் இஸ்ரேலினுடைய பிரதம அமைச்சரும் அமர்ந்திருக்கிறார் என்பது நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். அடுத்து நமக்கு இந்தியாவுக்கு வந்த அமெரிக்காவில் உள்ள அடுத்த நூற்றி ஒன்பது பேர், அதில் பெண்களை தவிர மற்றவர்களுக்கு காலில் விலங்கிட்டு தான் அனுப்பியிருக்கிறார்கள். இதை ஒரு ஃபெயில்டு டிப்ளமசி என்று ப சிதம்பரமும் மற்றவர்களும் கண்டித்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவுக்கு வேண்டிய உதவிகளெல்லாம் சாதகமான அறிக்கைகளை விட்டு விட்டு வந்தார்கள். அதை ஹிந்து பத்திரிகை ஒரு தலையங்கத்தில், அதாவது பத்திரிகைகளில் தலைப்புச் செய்திகளாக வரக்கூடிய அறிவிப்புகள் மட்டுமே இருந்தது என்று சொல்லுகிறது. வெறும் வெத்து வேட்டு, மற்றபடி இந்த வெளி வெளிநாட்டு பயணம் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்தியா இந்தியாவையும் இந்தியாவினுடைய குடிமக்களுடைய கண்ணியத்தையும் தொடர்ந்து ஊனப்படுத்தி வருகிறது அமெரிக்கா என்ற செய்தியும் இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலும் தருகிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.